கர்த்தருக்கு பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த காலை பொழுதிலே நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால், கடந்த காலத்திலே பார்த்த ஒரு தலைப்பை பேசின வார்த்தையை நாம் நினைவூட்டுவோம். யாருக்காக யாருக்கென்று என்ற பாகத்தை நாம் படித்தோம். கர்த்தர் முதலாவது கீழ்ப்படுகிற இருதயத்தை பாராட்டுகிறதாக படித்தோம். பிறகு எல்லாவற்றிலும் வளரத்தக்கதாக குறைகளை சுட்டிக்காட்டி சுத்திகரிப்பு செய்ய விரும்புகிறார். கீழ்ப்படிதல் என்பது மனிதனுக்காக அல்லாமல் தேவனுக்காக, தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் கீழ்ப்படிதலை பிதாவாகிய தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்று படித்தோம். நம்மிடத்தில் குறைகள் இருந்தபோதும் புதிய ஏற்பாட்டு சபையிலே அநேக சபைகளிலே அநேக குறைவுகள் இருந்தபோதும் பிதாவானவர் முதலாவது குறைகளை சுட்டிக்காட்டாமல் ஏன் நற்செயல்களை பாராட்டுகிறார்? சுதந்திரமாகிய மேன்மையான பலனை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள நம்முடைய செயல்கள் அனைத்தும் யாருக்காக யாருக்கென்று இருக்க வேண்டும் என்று முதலாவது நாம் பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கை பிழைத்தாலும் மரித்தாலும் யாருக்காக செயல்பட வேண்டும் என்பதை படித்தோம். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் யாருடைய மகிமைக்காக செய்ய வேண்டும் என்பதையும் பார்த்தோம். தேவனுக்கு மகிமை உண்டாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் நமக்கே நாம் பிரியமாய் நடவாமல் அவருக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக நாம் முதலாவது நடக்கணும். நம்முடைய எந்த ஒரு செயல்களும் தேவன் மகிமைப்படும்படி இருக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்கணும். வார்த்தையின்படி நம்ம பேசணும். மனுஷர்கள் நம்முடைய கிரியைகளை கவனித்து கொண்டு வருகிறார்களா? அப்படி கவனிக்கும் போது அவங்க யாரை மகிமைப்படுத்துறாங்க, அந்த மகிமையை நம்ம யாருக்கு கொடுக்கணும்? ஒரு சமயம் மனுஷருங்க அவங்களை போற்றி புகழலாம். பெரும்பாலான கீழ்ப்படியாத யூதர்களே தேவனை தான் மகிமைப்படுத்தும்படி அவங்க வேலை செஞ்சாங்க. ஆனால் மனிதர்கள் இன்றைக்கு மனிதர்களை வஞ்சகமாக புகழ்றாங்க. ஆனாலும் அந்த மகிமையெல்லாம் நம்ம தேவனுக்கு விட்டுவிட வேண்டும். மனுஷரிடத்துல நம்ம நல்ல நடக்கையுடையவங்களா நடக்கணும் என்பதை பற்றி பார்த்தோம். நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் பிதா பிரியப்படும்படி இருக்கிறதா? நமக்கு லாபமாய் இருக்கிறவைகளை கிறிஸ்துவுக்காக நாம நஷ்டமும் குப்பையுமா எண்ணணும். என்னுடைய சரீரத்தின் செயல்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது நம்முடைய சரீரத்தின் செய்கைகள் தேவனை பிரியப்படுத்துகிறதா, தூசிக்கிறதா, மகிமைப்படுத்துகிறதா? என்னுடைய சரீரத்தில் கிறிஸ்து எவ்வாறு மகிமைப்படுகிறார்? இயேசு இந்த பூமியிலே சரீரத்தில் இருந்து கொண்டு எவ்விதத்தில் பிதாவை மகிமைப்படுத்தினார்? எதுக்காக பிதாவானவர் மாம்சத்தில் அனுப்பினார்? அந்த மாம்சம் பிதாவிற்கு எப்படி மகிமையாக நடந்து கொண்டது என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். அதுக்காக சாபமானார், தரித்திரமானார், அநேக காரியங்களை ஒப்புக் கொடுத்தார். சகோதரருக்கு ஒப்பாக வந்தார். பாவம் அறியாத இயேசுவை நமக்காக பாவமாக்கினார். ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி எப்படி பாவமாக்கப்படுகிறது, அந்த ஆட்டுக்குட்டி எத்தன்மையுடையதாய் இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்க மாம்சமும் இரத்தமும் உள்ள பழுதற்ற பலி தேவைப்பட்டது என்பதையும் பார்த்தோம். பிதாவானவர் முடிவாக சொல்கிற கருத்தை நாம் பார்த்தோம். இயேசு கர்த்தருக்கென்று மரத்திலே மரித்தார். பவுல் கர்த்தருக்கென்று மாம்சத்தில் சிலுவையில் அறைந்தார். நாமும் பழைய மனிதனை சிலுவையில் அறையணும். நாம் பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடி என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பார்த்தோம். கிறிஸ்துவனுடையவர்கள் தம்முடைய மாம்சத்தையும் ஆசையும் சிலுவையில் அறைய வேண்டும் என்பதையும் பார்த்தோம். கிறிஸ்துவின் மனதை நாம் தரித்துக் கொள்வது எவ்வாறு என்று படித்து நாம் முடித்தோம். பொதுவாக சபைன்னா எல்லாரும் செம்மையானவங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படிதான் இருக்கணும். அதுக்கு தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு பலியாக நம்மளை ஒப்பு கொடுத்துருக்கு, கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்திருக்காரு. ஆனால் அநேகர் அப்படி வளர்ந்து வருவதில்லை. ஏன்னா ராஜ்யத்தின் பிள்ளைகள் எல்லாரும் நீதிமான்களா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஏன்னா மத்தேயு பதிமூன்று நாற்பத்தொன்னுல இடர்கள் உண்டாக்குறவங்களையும் அவங்களாம் ஒரு நாளில் அவர் நியாயந்திருப்பதாக சொல்றார். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் வளர்ச்சி அடைந்தவர்கள் அல்ல, முதிர்ந்தவர்களாகவும் இல்லை, குழந்தைகளாகவும் இருப்பாங்க. ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்றுலேருந்து நாலு, எபிரேயர் ஐந்து, இதுக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் சமமான பலனும் இல்லை. ராஜ்யத்தில் இடரல் உண்டாக்குறவங்களும் இருப்பாங்க. கொரிந்து சபை, ரோமாபுரி சபையெல்லாம் தேவன் அவ்வாறு கேட்ட இடரல் உண்டாக்க வேண்டான்னு சொல்லி. ஆனால் சில மக்கள் அப்படி இருந்தாங்க. மத்தேயு பதிமூன்று இருபத்தி நாலுலேருந்து முப்பதும், மத்தேயு பதிமூன்று நாற்பத்தொன்னுலையும், ரோமர் பதினான்கு பதிமூன்றுலையும் இவ்வாறு வாழ்ந்து கொண்டு தான் இருந்தாங்க. பெயர் கிறிஸ்தவர்களும் தேவனுடைய பிள்ளைகளும் தேவன் சமமாக பாவிக்கிறாரா? கண்டிப்பாக இல்லை. இருதயத்தில் விருத்த சேதனம் உள்ளவர்களை தான் தேவன் புகழ்றாரே தவிர தோற்றத்தில் அல்ல. நல்லவர்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. தேவன் அதை ஏற்றுக்கொள்றாருன்னா இல்லை. எல்லாரும் நல்லவங்களா இருந்தாங்கன்னா உலகத்துல அநேக நல்லவங்களா இருக்கிறதா உலகத்தின் பார்வையில் இருக்காங்க. தேவன் அறிந்திருக்காங்களா? இஸ்ரவேல் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்ல. ரோமர் ஒன்பது ஆறுல படிக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததியானாலும் எல்லாரும் தேவன் ஏற்றுக்கொள்ளும் சந்ததியாகவும் இல்லை. ரோமர் ஒன்பது ஏழு எட்டுல பார்க்கிறோம். யார் தேவனுடைய பிள்ளைங்க? கலாத்தியர் மூன்று ஏழுல இருந்து ஒன்பது, யோவான் ஒன்று பனிரெண்டு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினான்குல இருந்து பதினெட்டுல உலகத்தை விட்டு பிரிந்து வரும்போது அவங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பாங்க. ராஜ்யத்தை காண முடியாதவங்க, பிரவேசிக்க முடியாதவங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பாங்கன்னு யோவான் மூன்று மூன்று ஐந்து சொல்லுதா? அப்படி சொல்லவே இல்லை. நம்முடைய நினைவுகளை நம்ம சரியா புரிந்து கொள்ளணும். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று கர்த்தருக்குள்ள ஞானஸ்நானம் எடுத்தாலும் எல்லாரும் செம்மையா அவங்க வாழ்றது இல்லை. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து பிரித்து வளர்க்கும் முறைமை என்ன, எப்படி அவர் வளர்க்கிறாரு? முதல்ல நம்ம அந்த முறைமைகளை தேவன் நிருபங்கள் அனைத்திலையும் காட்டுறார். ஒரு பிள்ளைகிட்ட பார்க்கும்போது தொண்ணூறு குறைகள் இருக்கலாம், ஒரு பத்து நல்லது இருக்கலாம். ஒருவேளை தொண்ணூத்தைந்து குறைகள் கூட இருக்கலாம், ஒரு ஐந்து நல்லவைகள் கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறாங்க. கர்த்தர் அதற்காக கீழ்ப்படுகிற இருதயங்களை தேவன் முதலாவது நீ பாவி என்று முதலாவது சொல்றாரா, இல்லை முதலாவது அவங்கள பாராட்டுறாரா? ரோமாபுரி சபையில எத்தனை குறைகள் இருந்ததுன்னு நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவங்களை பத்தி என்ன சொல்றாருங்க? ரோமர் ஒன்று எட்டுல, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாயிருக்கிறபடியினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அதற்குள்ள எத்தனை குறைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம இப்ப விரிவா பார்க்க மாட்டோம். ஆனா கொரிந்து சபையாரை பார்ப்போம். நம்ம ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலுல இருந்து எட்டு வரைக்கும் கொரிந்து சபையாரை தேவன் எப்படி பாராட்டுறார் பாருங்க. கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ளவர்களாக்க பற்றுகிறபடியால் அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னும் மேல, அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். முடிவு பரியந்தம் ஸ்திரப்படுத்தும்படி அவங்களுக்காக வேண்டிக்கிறார். முதல் காரியமானது, அவங்க எவ்வளவு உபதேசத்தை அறிந்திருக்காங்க? எல்லா உபதேசம். எவ்வளவு அறிவு? எல்லா அறிவு. எவ்வளவு சம்பூர்ணம்? மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணமா இருக்கிறாங்க. வரம் யாதொரு வரத்திலும் குறைவே இல்லைன்றார். இப்படி இருக்கிறவங்க நிருபங்களை நீங்க படிக்கும் பொழுது நம்ம ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லட்டுமா? அவர்களிடத்தில் என்னென்ன குறை இருக்கிறது? கிறிஸ்தவர்களாக இருந்த போதும் அவர்கள் முழு வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? வளர்ச்சி பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு உற்சாகப்படுத்தி வருகிறார்களா? அதிகாரம் ஒண்ணுல பார்த்தீங்கன்னா பிரிவினை இருக்காங்க. அதிகாரம் மூணுல பார்த்தீங்கன்னா மனுஷ மார்க்கம் மாம்ச ரீதியாக நடந்து கொள்கிற காட்சி அங்க இருக்கிறது. அதிகாரம் ரெண்டுல பார்த்தீங்கன்னா மனுஷ ஞானம், ஜென்ம சுபாவம் மான மனிதர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதே மூணாம் அதிகாரத்துல மனுஷர்களை சார்ந்து வேலை செய்தல், மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டுதல் இருக்கிறது. நாலாம் அதிகாரத்துல பவுல் அற்பமா என்றாங்க. அஞ்சாம் அதிகாரத்துல விபச்சாரம் மற்றும் புளிப்பு, அதை குறித்து இருமாப்பு இருக்கு. ஆறாம் அதிகாரத்துல சகோதரருக்குள்ள இருக்கிற வழக்க அனிதக்காரர்கிட்ட கொண்டு போறாங்களே தவிர கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட கொண்டு போகாதபடி வெக்கம் உண்டாக பேசுறார். ஏழாம் அதிகாரத்துல வேசித்தனத்தை குறித்து எச்சரிக்கை இருக்கு. எட்டாம் அதிகாரத்துல பலவீனம் உள்ள சகோதரனுக்கு முன்பாக தடுக்கல் இடரல் போடுறாங்க. ஒன்பதாம் அதிகாரத்துல தேவனுடைய நியமித்த அதிகாரத்தை விட மற்ற அதிகாரத்துக்கு செவி கொடுத்து அவங்க பின்னாடி போறாங்க. பத்தாம் அதிகாரத்துல தேவனுக்கு எரிச்சல் மூட்டுறாங்க. பதினோராம் அதிகாரத்துல தேவனால் புகழப்படாத கர்த்தருடைய பந்தியின் செய்கையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பன்னிரெண்டாம் அதிகாரத்துல அவயவங்களுக்குள்ள தேவனுடைய அதிகாரத்தை ஒப்புக்கொள்ள மறுக்கிறாங்க. ஒருத்தன் காலா இருக்கிறான், கையா இருக்கிறான், மூக்கா இருக்கிறான், வாயா இருக்கிறான், நான் அது இல்லாம சார் அது நான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க. பதிமூணாம் அதிகாரத்துல தேவனுடைய அன்பில்லாத செயல் இருக்கிறது. பதினான்கு பதினான்காம் அதிகாரத்துல சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும் செயல்கள் செய்ய உற்சாகம் ஊட்டப்படுறாங்க. பதினைந்தாம் அதிகாரத்துல மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லாம்னு கேட்கிறாரு. இப்படி தொடர்ந்து நீடிக்குது இல்லையா? உங்களை பார்த்து தான் சொல்றாரு, எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறாங்க. மனதில் அவர்கள் தேவனை சேவிக்கிறவர்களாகவும் கிறிஸ்துவை சேவிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள் நிச்சயமாகவே. ஆனால் இருதயத்திலோ அவர்கள் மாம்ச ரீதியான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவங்கள முன்னாடியே குறை சொல்லல. பாருங்க, தேவன் தம்முடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்கிறார், அவங்களை முதலாவது எப்படி உற்சாகமூட்டுகிறார். தேவன் மாயம் பண்றாரா, இல்ல நடிக்கிறாரா, பாவத்தை மறைக்கிறாரா? இன்னும் நம்ம பார்க்கும்போது தான் தெரியும். அந்த முறைமை பாருங்கள். முதலாவது அவர்களை பாராட்டுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் போனோம்னா நமக்கு அதிகமான காட்சி அங்க இருக்கிறது. முதலாவது நம்முடைய பிள்ளைகளுடைய செயல்களை பாராட்ட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது அவர்களை உற்சாகப்படுத்தி உள்ளே இழுத்து வரும். இன்னும் செயல்களை செய்வதற்கு அது தூண்டும் தூண்டும் ஆர்வத்தை ஏற்படுத்தும். தேவனுடைய முறைமை.
இப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறோமா? எப்பவுமே குறை சொல்கிறோமா? எப்பவுமே நீ இப்படித்தான், எப்பவுமே நீ பாவம் செய்யற, எப்பவுமே கீழ்ப்படிய மாட்ட, எப்பவுமே நீ மீறிக்கிட்டே இருக்க, எப்பவுமே நீ வந்து யோவாபை போல இருக்கிற, நீ ஒரு கடினமான வார்த்தைகளே சொல்லி பிள்ளைகளை நம்ம அப்படியே டிஸ்கரேஜ் பண்றோமா நம்ம? இல்ல தேவன் வளர்க்கிற முறையா நம்ம வளர்க்கிறோமா? பாருங்க, நீங்க பார்வோன் மாதிரி இருக்கிற, யோவாப் மாதிரி இருக்கிற, இதையே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்களா? முதல்ல நீங்க அவங்களுடைய நற்குணங்களை நீங்க பாராட்ட வேணாமா? தேவன் அதை செய்யலையா? வளர்க்கிற முறை அதுவா? அது இடிக்கிற முறை. நீங்க அவங்கள பின்னுக்கு தள்ளுறீங்க. தேவன் அதை முதல்ல சொல்லல. பாரு, இதெல்லாம் நம்ம தேவனுடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கான முறைமைகளை யார் கையாளுகிறார்கள் என்பதை நம்ம காண முடியும். தேவனுடைய பிள்ளைகளை இப்படி வளர்க்க மாட்டாங்க. குறைகளை முதலாவது சொல்றதை விட வளர்ச்சியை முதலாவது சொல்லுகிறார்கள், நற்குணங்களை பாராட்டுகிறார்கள். இதுக்கெல்லாம் நீங்க தேவனுடைய வார்த்தையில உணர்ந்து கொள்வதற்காக ஜெபிக்கணும். முதலாவது தேவன்கிட்ட ஞானத்தை நம்ம கேட்கணும், உடைய வார்த்தையை நம்ம படிக்கணும், தாழ்மையான இருதயத்தை பெற்றுக்கணும், உயர்வாக நம்ம எண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் நம்ம கிறிஸ்து மாதிரி நம்ம இருக்கிற பொழுது இது மாதிரி பேச நமக்கு தெரியும். எப்பவுமே பிள்ளைகளுடைய பாவங்களையே நம்ம சுட்டிக்காட்டி பேசாம அவங்களுடைய நீதிகளையும் நற்குணங்களையும் பாராட்டி இந்த சபையாரை போல ஒவ்வொரு நிருபங்களையும் பாருங்க, வெளிப்படுத்தின ஒவ்வொரு சபையும் பாருங்க, எப்படி தேவன் பாராட்டி பிறகு குறைகளை சொல்லுகிறார் என்பதை பாருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க எப்படி இருக்காங்க? தேவனோடு உள்ள ஒப்புரவாக்குதலை ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இழந்திருக்கிறார்கள். ஏன்னா தேவனோடு விட்டு தூரமா இருக்கிறாங்க, பிரிவை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பாருங்க, மனதளவுல அவங்க போகல, இருதயத்துல போயிருக்கிறாங்க. அவங்களோட இணைந்திருந்த மக்கள் தேவனை விட்டு தூரமா இருக்கிறபடினாலே நீங்க ஒப்புரவாகுங்கள் என்று அவங்கள வேண்டிக் கொள்றாங்க. பாருங்க, ஞானஸ்தானம் எடுங்கன்னு வேண்டிக் கொள்ளுங்க. ஒப்புரவாகணும். ஒப்புரவாகணும்னா என்ன செய்யணும்? அந்த காரியங்களை அதுக்காக மனஸ்தாபப்படணும், தேவனுக்கு ஏற்ற துக்கம் அடையணும். அவங்க தங்களுடைய மனஸ்தாபம் தேவனுக்காக வேலை செய்ய வேண்டிய துக்கத்தை செய்ய வேண்டிய அவசியமா இருக்கிறது. அதனால ஒப்புரவாங்கள் என்று அவங்கள பார்த்து என்ன செய்யாருங்க, கேட்கிறார். அவங்க ஆலயத்துல தான் இருக்கிறாங்க, ராஜ்யத்திலும் இருக்கிறாங்க, தேவனுடைய பிள்ளைகளாகவும் இருக்கிறாங்க. முதலாவது அவங்களை இதெல்லாம் சொன்னாரா? எத்தனை எத்தனை பிரச்சனையான மக்கள். ஆனால் அவர்கள் முதலாவது அவர்கள் ஒரு கடுமையான வார்த்தை அவர் சாடவே இல்லை. இப்ப தேவனை வளர்த்து யார் வளர்க்கிறாங்க, யார் இடிக்கிறாங்க தெரியாதா? நம்முடைய பிள்ளைகளுக்கு பார்க்க தெரியாதா? பிள்ளைகளை அது உற்சாகம் ஊட்டுமா? தேவன் தம்முடைய பிள்ளைகளை எப்படி உற்சாகம் ஊட்டுகிறார்? அதுக்காக ஏய்க்கிறாரா? இல்லையே.
இந்த பாடத்தை நம்ம விரிவாக படிக்க இருக்கிறோம். நாம் வரும் நாட்களில் இந்த பாடத்தை நாம் விரிவாக படிப்போம். அதுவரை காத்திருங்கள். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஒரு ஜெபம் செய்து முடித்து விடுவோமா? இரக்கமுள்ள பிதாவே, பிதாவாகிய தேவன் உம்முடைய பிள்ளைகளை நீர் எப்படி வளர்க்கிறீர் என்பதை காணத்தக்கதான கண்களை எங்களுக்கு தாரும். அறிவு இனுமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை அது கொடுக்கும். நாங்கள் தேவனுடைய அன்பில் இருக்கிறோமா இல்லையா என்று எங்களுடைய வார்த்தைகள் சொல்லும். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் இவ்வளவு பாவியாக இருந்த போதும் கூட இருதயத்தில் மனதிலே அவர்கள் தேவனை சேவிக்கிறபடியினாலே அவர்களை பாராட்டி பிறகு குறைகளை சொல்லி அவர்களை உள்ளே கொண்டு வருகிற அந்த முறைமையானது மிகுந்த மிகுந்த ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்கிறது. பிதாவை, நாங்களும் இவ்வாறான வளர்ப்பதற்கு அதிக ஞானத்தை எங்களுக்கு தாரும். பிதாவை, தாழ்மையை எங்களுக்கு தாரும். நாங்கள் அறிந்திருக்கிற அறிவை மட்டும் பயன்படுத்தாமல் அன்பை பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவை, இப்படி செய்யும்போது உம்முடைய பிள்ளைகளை நீர் எப்படி உள்ளே கொண்டு வருகிறீர் என்பதை அறிந்திருக்கிற தேவனை பின்பற்ற, கிறிஸ்துவை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, இந்த பிள்ளைகளை விலகி போன ஒப்புரவத்திலிருந்து தூர போன பிள்ளைகளை நீர் எவ்வளவாய் அருமையாய் உள்ளே கொண்டு வந்தீர் என்று பார்க்கிற பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் இருக்கிறது. பிதாவை, இப்படி வளர்வதற்கான தாழ்மையான இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படி உங்களை கெஞ்சுகிறோம். நீரே எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. அந்த விரிவான பாடத்தை நாம் பின்பாக படிப்போம்.